பிதாவாகிய தேவனையும் அவருடைய வார்த்தையும் விசுவாசிக்கிற, அதை பின்பற்ற விரும்புகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, நாம் இன்றைக்கு எடுத்துக்கொண்ட தலைப்பானது மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஆறு வரைக்கும். அதுல என்ன விசேஷம் என்றால், ஒப்புரவாகுதல். ஒரு மனிதனுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தில் பாவத்தோடு பகைமையோடு பிரிக்கப்படாமல் யாக்கோபு நான்காம் அதிகாரத்தின்படி உலக சிநேகமாய் இருப்போம் என்றால் தேவனிடத்தில் நமக்கு பலன் இல்லை. உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை. ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினஞ்சிலிருந்து பதினேழு வரைக்கும் ஜீவனத்தின் பெருமை, அதாவது மாம்சத்தின் காரியங்கள். ரோமர் எட்டின்படி மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாயிருக்க மாட்டார்கள். ஆகவே இதை பேசுவதற்கான காரணம் என்னவென்றால், ஒரு பகைமையோடு உலகத்தை போன்ற, உலகத்தில் அன்பு கூறுகிற, உலகம் போன்று நடக்கிற ஒரு காரியமானது தேவனால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறதா? அதை நாம் ஒவ்வொரு பிள்ளைகளும் நாம் ஆராதனையிலே கூடி வருகிறோம். ஆனால் எத்தனை பேரோடு நாம் சமாதானமாய் இருக்கிறோம்? பாருங்கள், இயேசுவை அநேகர் பகைத்தார்கள். இயேசு எல்லோரோடும் சமாதானமாயிருக்க விரும்பினார். நாம் யாரையாவது பகைத்திருக்கிறோமா? பகை வைத்துக் கொண்டிருக்கிறோமா? அப்படி என்றால் இயேசுவினுடைய கட்டளை என்ன என்பதை பற்றி தான் நாம் பார்க்க போறோம். ஏன்னா நம்முடைய ஆத்துமா அறிவில்லாதிருப்பது நல்லது கிடையாது. ஆத்துமா மறிக்க விடாமல் பிரயோஜனமாக ஆவிக்கேற்றபடி நாம் வேலை செய்வது தேவனுக்கு நன்மையான காரியங்கள். அந்த வசனத்தை நாம் வாசிப்போம். மத்தேயு ஐந்து இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி ஆறு வரைக்கும். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். தன் சகோதரனை வீணன் என்று சொல்லுகிறவன் ஆலோசனை சங்கத்திற்கு சங்க தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். மூடனே என்று சொல்லுகிறவன் எரிநரகத்திற்கு ஏதுவாயிருப்பான். ஆகையால் நீ பலிபீடத்தில் உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று அங்கே நினைவு கூறுவாயாகில், அங்கேதானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முன்பு உன் சகோதரனோடு ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கை செலுத்து. இப்போ இயேசுவானவர் கொடுக்கிற கட்டளை என்னவென்றால், முதலாவது சொல்லும் போது பூர்வத்தாருக்கு என்று சொல்லுகிறார். இருபத்தி ஓராம் வசனம் படிக்கும் போது கொலை செய்யாதிருப்பாயாக என்பதும், கொலை செய்கிறவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான் என்பதும் பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். இது நமக்கு சொல்லுகிற கட்டளை. சரி, அப்ப ஒரு கேள்வி நீங்க கேட்கலாம், நமக்குன்னா பலிபீடம் ஒண்ணு இருக்கா? பலிபீடத்துல நம்ம காணிக்கை செலுத்துறோமா அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வரலாம். எபிரேயர் புஸ்தகம் உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல நமக்கு ஒரு பலிபீடம் உண்டு, அந்த பலிபீடத்துல வேலை செய்யறவங்க புசிக்கிறதற்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றார். நீங்க ஒன்னு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் படிச்சிப்பீங்கன்னா, ஆசாரிய ஊழியம் செய்றவங்க தேவாலயத்துக்குரியவைகளை புசிக்கிறாங்க, பலிபீடத்து அடுத்தவைகள் பலிபீடத்துக்குரியவைகளில் பங்கு உண்டு என்று அறியீர்களா என்று சொல்றார். அப்படியானா நம்ம கேள்வி எதுக்காக இதெல்லாம் அந்த வசனத்தை எதிராக பேசுறோம் என்றால், நமக்கு நிச்சயமாக ஒரு பலிபீடம் இருக்கிறது. அப்போ இது ஒரு ஆவிக்குரியதாக இருக்கிறது. அப்போ ஆவிக்குரியதாக இருக்கிற இந்த பலிபீடத்துல நாம செலுத்த வருகிற அந்த காரியத்துக்கு முன்னதாக பகை இருக்கும் என்றால் ஒப்புரவாகி பின்பு வந்து நாம வேலை செய்யணும் அப்படிங்கிற நம்ம மிகுந்த கருத்துடையவங்களா இருக்கணும். அப்படி இல்லாத போது அதனுடைய அந்த பலி செலுத்த வர்றது என்னவா இருக்கும் அப்படிங்க நம்ம கண்டுபிடிக்கணும். இயேசு அதை ஏற்றுக்கொள்றாரா ஏற்றுக்கொள்ளையா, நமக்கு என்ன சொல்ல வர்றாரு, அப்ப நம்ம அவர் சொல்றதை கீழ்ப்படியணுமா வேண்டாமா, இது நாம முதலாவது புரிந்து கொண்டாதான் நம்ம சரியான வேலையை சரியா தேவன் ஏற்றுக்கொள்ளும்படி செய்ய முடியும். பாருங்க, இந்த ஒப்புரவாக்குதல் என்பது ஒரு குறைவு என்று நினைவு கூறுவாயானால் அங்கேதானே உன் காணிக்கை வைத்து விட்டு போயிடு சொல்றார். யாத்திராகமம் இருபது பதிமூணுலையும் உபாகமம் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலையும் நமக்கு ஒரு காட்சி இருக்கிறது. இப்போ யாத்திராகமம் இருபது பதிமூணுல என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, கொலை செய்யாதிருப்பாயாக என்று சொல்லப்படுகிறது. இது பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது.
நமக்கு இன்றைக்கு ஆவிக்குரிய பிரமாணம் ஒன்று யோவான் மூன்று பதினைந்துல பார்த்தோம்னா, நம்ம பகைமையே ஒரு கொலைக்கு தொடர்பாக நமக்கு இன்றைக்கு புதிய கட்டளை இருக்கிறது. ஒன்று யோவான் அது மூன்று பதினைந்து, தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான். மனுஷ கொலைபாதகன் எவனோ அவனுக்குள் நித்திய ஜீவன் நிலைத்திராது என்று அறிவீர்கள் சொல்றார். ஆக நம்ம வலியுறுத்துகிற, தேவன் விரும்புகிற, முக்கியமாக எதிர்பார்க்கிற ஒரு காரியமானது, நாம ஆவிக்கேற்ற அந்த காரியங்களை செலுத்த வந்திருக்கிற பொழுது அல்லது காணிக்கை செலுத்த வந்திருக்கிற பொழுது நாம பகையோட ஒரு வேலை செய்வோம் என்றால், ஒப்புரவாகாத ஒரு வேலை செய்வோம் என்றால் அது ஏற்றுக்கொள்கிறதா? தேவனுக்கு பலி முக்கியமா, இல்ல காணிக்கை முக்கியமா, கீழ்ப்படிதல் முக்கியமா என்பதை நாம பார்க்க போறோம். சரி, ஒப்புரவாக்குதலில் நமக்கு முன்மாதிரியா இருப்பது யார்? ஒருத்தரோட ஒப்புரவாகணும்னா நமக்கு முதலாவது மனத்தாழ்மை வேணும். முதலாவது தேவ பயம் இருக்கணும். தீமை நாம விலக்கி விடணும். உலகத்திலிருந்து பிரிந்து வந்திருக்கணும். மாம்சத்தின் ஆசை இச்சைகளை சிலுவையில் அறைந்திருக்கணும். அப்படி நாம செய்யாத பட்சத்துல நாம செலுத்துகிற காணிக்கை பிரதானமா என்று நினைக்க கூடாது. சண்டையோடு கூடிய, பொறாமையோடு கூடிய, வஞ்சகமான எண்ணங்களோடு கூடிய அந்த பலிகள் தேவன் ஏற்றுக்கொள்வாரா? அப்போ இயேசு நமக்கு எப்படி மாதிரியா இருக்காரு? எபேசியர் இரண்டாவது அதிகாரம் பதினொன்னுல இருந்து பத்தொன்பது வரைக்கும், ஆனபடியால் முன்னே மாம்சத்தின்படி புறஜாதியாராயிருந்து மாம்சத்தின் கையினாலே செய்யப்படுகிற விருத்த சேதனம் உடையவர்களால் விருத்த சேதனம் இல்லாதவர்கள் எண்ணப்பட்ட நீங்கள் அக்காலத்திலே கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைக்கு அந்நியர்களும் நம்பிக்கை இல்லாதவர்களும் இவ்வுலகத்தில் தேவனற்றவர்களுமாய் இருந்தீர்கள் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். எப்படின்னு அவர் சொல்றார். அவரே நம்முடைய சமாதான காரணராகி இருதிறத்தாரையும் ஒன்றாக்கி பகையாகி நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை தகர்த்து சட்டத்திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து இருதிறத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணி பகையை சிலுவையினாலே கொண்டு அதனாலே இருதிறத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். அப்போ ஒப்புரவாக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு விதிமுறை இருக்கிறது. அந்த விதிமுறைகளை நாம் இங்கே யூதர்களும் புறஜாதிகளும் இருக்கிறார்கள்.
புறஜாதிகள் தேவன் அற்றவர்களாக இருந்தார்கள். புறஜாதிகளுக்கு நியாயப்பிரமாணம் இல்லை என ரோமர் ரெண்டு பதினாலிலே அதை வாசிக்கிறோம். அப்படியானால் நியாயப்பிரமாணம் இல்லாத புறஜாதியர் நியாயப்பிரமாணமுடைய யூதர்களோடு சேர வேண்டும் என்றால் நியாயப்பிரமாணத்தை குலைத்து போட வேண்டும். அதற்கு சும்மா குலைக்க முடியாது, அவங்க அதை நிறைவேற்றவே முடியாம போனாங்க. ஆகையினால பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நியாயப்பிரமாணமாகிய சட்டத்திட்டங்களை இயேசு தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து இருதிறத்தாரையும் புறஜாதிகளையும் யூதர்களையும், அப்போஸ்தலர் பத்து இருபத்தி எட்டுல கூட நம்ம அதை பார்க்க முடியும். புறஜாதிகளையும் யூதர்களையும் ஒன்றாக இணைத்து பிதாவோடு ஒப்புரவாக்குவதற்காக இயேசு தன்னை தாழ்த்தினார். பிலிப்பியர் ரெண்டு ஆறிலிருந்து எட்டிலே, எபிரேயர் ஒன்பது பத்திலே சரீரத்தை ஆயத்தம் பண்ணினார் என்று சொல்லப்படுகிறது. அப்போ கேள்வி என்னவென்றால், நம்மையெல்லாம் ஒப்புரவாக்குவதற்காக கிறிஸ்துவானவர் தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து அவர் தன்னை மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தாழ்த்தினார். இது நமக்கு என்ன சொல்லுது என்றால், நாம் கர்த்தருக்குள்ளான சகோதரன் சகோதரியை நாம் ஆதாயப்படுத்துவதற்காக நம்மை நாமே முதலாவது தாழ்த்தக்கூடிய ஒரு நிலை இருந்தாதான் ஒப்புரவாக்குதல் முதலாவது கிடைக்கும். பாருங்க, நம்ம பெருமையா நம்முடைய ஆராதனை வந்து பெருமை கிடையாது, மிகுந்த தாழ்மை, மனத்தாழ்மையோடு, அதாவது ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கிற ஒரு ஆராதனை. ஒவ்வொரு ஆராதனையும் நாம தாழ்மையாக இருந்து செய்யக்கூடிய வேலை தான் கேட்கப்படும். பாருங்க, நினிவே பட்டணத்து மக்கள் புறஜாதியராய் இருந்த பொழுதும் தங்களை தாழ்த்தி அவர்கள் ஒடுக்கினார்கள். அதுதான் தேவனுக்கு பிரியம். அப்ப தேவனுக்கு பிரியமான ஒரு ஆராதனை செய்கிறோமா? தேவன் விரும்பும் செயலை செய்து கொண்டிருக்கிறோமா? அல்லது பகையோடையே சென்று அதே வேலை செய்கிறோமா? தேவன் கவனிக்கிறது இல்லையா? நாம் ஏற்றுக்கொள்வார் என்று நினைக்கலாமா? சவுல் சவுல் ராஜாவுடைய அந்த வேலையை ஏற்றுக்கொண்டாரா? காயினுடைய காரியத்தை ஏற்றுக்கொண்டாரா? நாதாப் அபியூவினுடைய ஏற்றுக்கொண்டாரா? யூதர்களுடைய ஆராதனையை தேவன் ஏற்றுக்கொண்டாரா? ஏசாயா ஒன்றாம் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஆராதனையை ஏற்றுக்கொண்டாரா? அப்படியானால் ஒரு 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 பகை இருக்கும் என்று நாம் நினைக்கிற பொழுது ஒப்புரவாகாம நம்ம காணிக்கை செலுத்துவது எப்படி? காணிக்கைன்னா நீங்க பணம் போடுறீங்களே பையில, அதை சொல்லல. தன்னையே காணிக்கை, சரீரங்களை ஜீவ பலியா நம்ம கொடுக்கணும். ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டுல. அப்ப அது புத்தியுள்ள ஆராதனை. அப்படி சரீரங்களை ஜீவ பலியாய் கொடுப்பதற்கான ஒரு காணிக்கை செலுத்துகிற பொழுது இயேசு எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று ரெண்டுல சுகந்த வாசனையான பலியான காணிக்கை செலுத்தினார். இப்ப நாமும் தேவனுக்கு அப்படிப்பட்ட வேலை செய்கிற பொழுது ஒரு குறைவு உண்டென்று நினைவு கூறும் பொழுது அந்த குறைவோடையே வேலை செய்தா நம்முடைய காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்படுமா? நாம் தாழ்த்த மனதில்லாது இருக்கிறோமா? பெருமையாய் இருக்கிறோமா? விட்டு கொடுக்காத மக்களாய் இருக்கிறோமா? நாம் நம்மை நாமே அளந்து கொள்ளுகிறோமா? இதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டாமா? தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஒப்புரவாக்குதலின் முன்மாதிரியாய் இருப்பது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் நம்மை தாழ்த்தினார். முன்னே பகையாயிருந்த போது தேவனுக்கு நாம் அந்நியராய்தான் இருந்தோம். எபேசியர் ரெண்டு பதினொன்னுல இருந்து பதிமூணு வரைக்கும். இடையில என்ன நடந்தது? பதினான்காம் வசனத்திலிருந்து பதினேழாம் வசனம் வரைக்கும் சமாதான காரணர் இயேசு பதினாலாம் வசனத்திலே வந்தார். இப்போ ஒப்புரவாக்குதலுக்கு தடையாயிருந்த பிரமாணத்தை ரெண்டு பதினைந்திலே அவர் ஒழித்தார். ரெண்டு பதினாறுலே பகையை சிலுவையினால் கொன்றார். நமக்கு பகை இருக்கும் என்றால் நாம் கிறிஸ்துவனுடையவர்கள். கலாத்தியில சொல்லப்பட்டது போல மாம்சத்தின் ஆசை இச்சைகளை சிலுவையில அடிக்கணுமா வேண்டாமா? நிச்சயமாக அடிக்கணும். இப்பொழுது அவைகளெல்லாம் எடுக்கப்பட்டபடியினால் இப்பொழுது ஒப்புரவாக்கினார். பதினேழாம் வசனத்துல ஒப்புரவாக்கின பிற்பாடு சமாதானத்தை சுவிசேஷமாக அறிவித்தார். பதினெட்டாம் வசனத்துல இரு திறத்தாருடைய இருதயத்திலும் ஒரே ஆவியாய் இருந்தது. இது ஒரே விதமான அடிச்சுவடு, ஒரே விதமான பாதை. இப்போ ஒப்புரவாக்குதல் நடந்த பிற்பாடு இனிமேல் அந்நியர்களாய் இருக்கிறார்களா? பத்தொன்பதாம் வசனத்துல இனிமேல் இவர்கள் அந்நியர் அல்லன்னு சொல்றார். இப்போ ஒப்புரவாகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நாம எப்படிதான் இருப்போம்? அந்நியர்களாகவே இருப்போம். ஏன்? ஒப்புரவாக்கல் நடந்த பிற்பாடு பரிசுத்தவான்களோடு ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாய் நாம் இருக்கிறோம். இனி அந்நியராக பேசுவதோ நடத்துவதோ ஒப்புரவாக்கின பிற்பாடு இடம் பெறுகிறது இல்லை. அப்போ ஒப்புரவாக்குதல் நடக்கிற விசேஷம் என்ன? கொலோசியர் ஒன்று இருபது இருபத்தி ஒண்ணுல அவருடைய மரணத்தினாலே ஒப்புரவாக்கப்பட்டோம். ஒப்புரவாக்குதல் என்பது பகையை ஒழித்து இருவரையும் ஒருவராக, அது ஒரே சரீரமாக இணைத்தல். எபேசியர் ரெண்டு பத்தொன்பதுல நடைபெறுகிறது. இப்ப முன்னே இருந்தது என்னவென்று சொல்லப்படுகிறது? கொலோசியர் ஒன்னு இருபத்தி ஒண்ணுல அந்நியர் துர்க்கிரியினால் மனதிலே சத்துருக்களாய் இருந்தோம். பாருங்கள், இப்படி சத்துருக்களா இருந்து கொண்டு நாம் தேவனுக்கு காணிக்கை செலுத்துகிற பொழுது, பலி செலுத்துகிற பொழுது தேவன் அதை ஏற்றுக்கொள்வார் என்று நாம் நினைக்கலாமா?
ஒப்புரவாக்குதலுக்காக ஒருவர் மரிக்க வேண்டிய அவசியம். நம்மில் உள்ள குணாதிசயங்கள் மரிக்க வேண்டியது அவசியம். நம்மை தாழ்த்த வேண்டியது அவசியம். நாம் விட்டுக் கொடுக்க வேண்டியது அவசியம். மன்னி மன்னிக்கிறதுக்காக தன்னை தாழ்த்தி அறிக்கையிட வேண்டியது அவசியம். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம் ரெண்டு ஒன்று ஐந்து பதினெட்டுல கிறிஸ்துவை கொண்டு தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். ரோமர் பதினோராம் அதிகாரம் படிப்போம்னா இஸ்ரவேலுக்கும் மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய கருத்துக்களை அங்கே வலியுறுத்துகிறார். சிலரை தள்ளி விடுவது உலகத்தை ஒப்புரவாக்குதலாய் இருக்க, பாருங்க, அவங்க தன்னை தாழ்த்தவே மாட்டாங்க, இருதய கடினமாக இருக்கிறாங்க. அப்படின்னா அவங்களை தள்ளி விட்டாதான் உலகத்தை ஒப்புரவாக்க முடியும். நாம் ஒன்றை நம்மை விட்டு வெளியே தள்ளினாலே துண்டித்தாலே தவிர ஒப்புரவாக்குதல் நடைபெறுவது நிச்சயமாக கிடையாது. ரோமர் பதினொன்னு பதினஞ்சுல தள்ளிவிடுதலுக்கு காரணமாயிருந்த அவர்கள் தள்ளிவிட்டால் அதன் பின்பு அவர்களை அங்கீகரித்துக் கொள்வது என்னமாயிராது? அவரே சொல்லுகிறார், மரித்தோரில் இருந்து ஜீவன் உண்டானது போல இருக்கும் அல்லவா? பாருங்க, அப்படியானால் தேவன் எல்லாரையும் நேசிக்கிறார். அவரை தள்ளிவிடும் போதே மரித்தவர்களா இருந்தார்களா? இவர்களை தள்ளிவிட்டு உலகத்தை ஒப்புரவாக்கினார். இப்பொழுது அவர்களை அங்கீகரித்துக் கொள்வது எப்படி நடக்கும்? ரோமர் பதினொன்னு இருபத்தி மூணு இருபத்தி நாலு, அவிசுவாசத்தினால் நிலைத்திராதிருந்தால் அவர்கள் ஒட்ட வைக்கப்படுவார்கள். மறுபடியும் ஒட்ட வைக்க வைக்கிறதற்கு தேவன் வல்லவராய் இருக்கிறாரே. பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்திலே சுபாவ கிளைகளாகி அவர்கள் தங்கள் சுய ஒளிவு மரத்தில் ஒட்ட வைக்கப்படுவது அதிக நிச்சயம் அல்லவான்னு சொல்றார். பாருங்க, இந்த பாடத்தை நாம் எதுக்கு படிக்கிறோம்னு கேட்டீங்கன்னா, ஒன்றை செய்வதற்கு இன்னொன்றை நாம் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. பிறகு உள்ளே கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்கிறது. பாருங்கள், இப்போ நமக்கு இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் பகைமையோட விரோதங்களோட இருக்கக்கூடிய குணாதிசயங்களை அங்கிருந்து எடுத்தாதான், எடுப்பதற்கு முதலாக தாழ்மை வேணும். நமக்கு தாழ்மை இருந்தாதான் ஒப்புரவாக்குதல் வரும். தாழ்மை இருந்தாதான் அறிக்கை என்று ஒன்று வரும். இல்லைன்னா வரவே வராது. அப்போ இப்பொழுது கீழ்ப்படிந்த பின்பு தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக என்ன செய்கிறார்? இரக்கம் பாராட்டுகிறார். ஏன் இந்த வேலை நடந்தது? எல்லார் மேலும் இரக்கமாய் இருக்கத்தக்கதாக தேவன் எல்லோரையும் கீழ்ப்படியாமையினாலே அடைத்து போட்டார். அப்போ ஒப்புரவாக்குதலில் கூடுதலான இன்னும் ஒரு உதாரணம் என்ன? ஒன்னு கொரிந்தியர் ஏழு பத்து பதினொன்னுல தேவனுக்கேற்ற துக்கம் நமக்கு வேணும். நான் செய்கிற செயலுக்காக தேவனுக்கேற்ற மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசூசியை நீங்க தேவனுக்கேற்ற ஒரு துக்கம் நமக்கு கண்டிப்பா வேணும். பிரிந்து போனால் அப்போ தேவன் சொல்லுகிறார், அவன் ஒரு புருஷன் மனைவியில விவாகம் இல்லாத கடவன். அப்போ புருஷனோட ஒப்புரவாக கடவுள். ஒப்புரவாகிறதுக்கு முன்னாக என்ன நடந்தது?
பிரிவு. பாருங்க, அப்ப ஒரு பகை இருக்கு இல்லையா? அதை எடுத்து விடும் பொழுதுதான் இந்த காரியங்கள் நடக்கும். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினெட்டு பத்தொன்பதுல இந்த ஊழியத்திற்கு பேர் என்னங்க? ஒப்புரவாக்குதலின் ஊழியம். இப்ப நம்ம ஏன் இந்த ஒரு விசேஷமான பாடத்தை பேசினோம்னா, நாமும் நம்முடைய இருதயங்களை பரிசோதித்து பார்க்காம பகைமையோட விரோதத்தோட ஒப்புரவாகாம ஒரு குறை இருக்கிறதோட நாம வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா, காணிக்கை செலுத்திக்கிட்டு இருந்தோம்னா, பலி செலுத்துறோம்னா தேவன் அதை ஏற்றுக்கொள்கிறாரா? அவர் என்ன சொல்கிறார் இயேசு? அங்கே வைத்து விட்டு போய் முன்பு பிற்பாடு வந்து இதை செய்கின்றார். ஆகவே நாம் ஒப்புரவாக்குதல் என்றால் என்ன என்று கற்றுக்கொண்டோம். ஜெபிப்போமா? பரலோகத்தில் வாசமாயிருக்கிறதான பரிசுத்த பிதாவே, பிதாவே, எங்களுடைய குறைகளை நாங்கள் காணத்தக்கதான இருதயத்தை எங்களுக்கு தார். நீர் ஏற்றுக்கொள்ளும் காணிக்கை செலுத்த எங்களுக்கு உதவி செய்யும். தாழ்மையான இருதயத்தை தாரும். உம்முடைய அளவு பிரமாணத்தின்படி அளந்து பார்க்க உதவி செய்யும். எங்களை கொண்டு நாங்களே அளந்து கொள்ளாதபடி எங்களை விலக்கி காத்துக் கொள்ளும். பிதாவே, நாங்கள் உமக்காக செய்கிற எந்த ஒரு செயலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறதா என்று நாங்கள் கவனிக்க எங்களுக்கு உதவி செய்யும். நாங்கள் தாழ்மையான இருதயத்தோட வேலை செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். பிதாவே, எங்களுடைய பலி செலுத்துவதிலும் காணிக்கை செலுத்துவதிலும் பலிபீடத்தில் அருகில் வரும் பொழுதும் பிதாவே எங்களுக்கு தாழ்மையான இருதயத்தை தாரும். பிதாவே, நாங்கள் செய்கிற எந்த ஒரு வேலையும் விருதாவாய் போகாதபடி விலக்கி காத்திரலாம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்கள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளுக்கும் பார்வையாளர்களுக்கும்.